இந்த வண்டி இதை அடிச்சிருச்சு, இது வந்து நம்ம வண்டி அடிச்சிருச்சு. மொத்தத்தில் இந்த வண்டிக்கு தான் ஒன்றும் ஆகாமல் இருக்கு.
ஸோ welcome back G fam, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ சேஃப் அண்ட் செக்யூராக பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். So first of all good morning எல்லாத்துக்கும். எங்கடா இன்னைக்கு வேகமாக வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்கும்போது வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. எஸ் ஜி ஃபேம், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சவாரி ஃபோன் சவாரிங்க. ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு வரணும், இன்னொருத்தவங்களை கூட்டிகிட்டு நம்ம ஆல்ரெடி போனவங்க தான் அவங்களும் வேற லொக்கேஷனுக்கு போயிட்டு அப்புறம் இந்த பக்கம் போகணும் அப்படின்றாங்க. எப்படி மேனேஜ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. உண்மையிலே கொஞ்சம் லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஒன்றும் புரியல. சரி பாப்போமே என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சர் சர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டீ வாங்கிட்டு கஸ்டமரோட லொக்கேஷனுக்கு நம்ம முதல்ல போவோம். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கேருந்து என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம், சரிங்களா? ஸோ வாங்க முதல்ல போவோம். ஒரே ஒரு டீயை மட்டும் வாங்கிட்டு ஓடுவோம் குடு குடுன்னு. டைமிங் மேனேஜ்மெண்ட் ஆக மாட்டேதுங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எனிவே எப்படியாச்சும் மேனேஜ் பண்ணி தான் ஆகணும். இப்போ எங்கடான்னு கேட்டிங்களா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேரளா டீ கடைக்கு வந்திருக்கோம் டீ வாங்குறதுக்கு. ஸோ வாங்க குடு குடுன்னு போவோம், போயிட்டு நம்ம அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடலாம். ஜிஃபேமே இன்னும் நம்ம சேனலுக்கு யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்ருங்க. இப்போதைக்கு ஒரு டீயை வாங்குவோம் வாங்க. வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப எக்கட்டான சூழ்நிலை தாங்க ஒரு சவாரியே வந்திருக்கு. என்ன அப்படின்னா ஒருத்தவங்களை கொண்டு போயிட்டு 9 o'clockலாம் பிக் பண்ணி நம்ம வீட்டுக்கிட்ட தான் மறுபடியும் வரணும், இங்கே வந்து ட்ராப் பண்ணணும். ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பக்கம் மல்லாஸ் பக்கம் ஓடணும். ஓடி போயிட்டு பொனோரமா மால் கிட்ட போகணும். அங்கேருந்து ஒருத்தவங்களை பிக்கப் பண்ணிட்டு வேறு லொக்கேஷனுக்கு போகணுன்னாங்க. அப்புறம் அங்கேருந்து மல்லாஸ்க்கு வரணும் அப்படின்னாங்க. ஸோ ரெண்டுத்தையுமே நல்லா ஒரே டைமில் முடிக்க முடியாது, டைமிங் மேனேஜ்மெண்ட் இதாகிடும். ஸோ எப்படியுமே அவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லிவிடுவேன், இந்த மாதிரி கொஞ்சம் இருக்குது கோச்சிக்காதீங்க அப்படின்னு. ஸோ பார்ப்போமே, அதுக்கப்புறம் அவங்க இஷ்டம் தான், அவங்க என்ன பண்ணுறாங்கன்றது. Let see what happen அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நம்மள்ட்ட இருந்ததெல்லாமே டீ வாங்கி வச்சுருக்கேன். அதை சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதான். வாங்க ஜிஃபேம், கூட கூடன்னு ஓடுவோம். எங்கப்பா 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 ரூட்டு? என்னடா வீட்டுக்கிட்டே வந்துட்டேன். அடா பாவி, சீ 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 சீ, இதெல்லாம் அநியாயம்ப்பா. நான் மட்டுக்கு டேரெக்டாக நம்ம லொக்கேஷனுக்கு போகணுன்னு பார்த்தா வீட்டுக்கிட்டே ஓடி வந்துட்டேன். எனிவே ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேராக இப்போ நம்ம சர் சர்னு கஸ்டமர் இடத்துக்கு போவோம். ஏன்னா ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் ரஷ்ஷான இடம்ங்கிறதால கொஞ்சம் டிராஃபிக் நம்மளுக்கே காட்டுது இங்கே. அதனால் நம்ம ஷார்ட்கட்டில் சர் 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 சர்னு கொஞ்சம் பூந்து சீக்கிரம் போயிடுவோம். வாங்க ஜிஃபேம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள இறக்கி விட்டாச்சு. பத்தால ஒரு ஹாஸ்பிட்டல் தாங்க இறக்கி விட்டுருக்கோம். அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கிறாங்க. ஏன்பா நீ வேற பிடிச்சிக்கிட்டு, ஓ ஹோட்டலுக்கு ஃபிலாஃபில் ஏதாவது வேணுமான்னு சொல்லி கேட்குறாங்களோ? இல்லை இல்லை, ஓகே. ஸோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டாச்சு. இப்போ அடுத்த லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போட்டிருக்கோம். ஸோ அவங்கள வேறு நம்ம விட போகணுமே. 10:51க்கு 9:51க்கு தான் இப்போ அங்கே சேருவோம்னு சொல்லி காட்டுது. சர் சர்னு அதுக்கு முன்னாடி நம்ம வந்து லொக்கேஷனுக்கு போயே ஆகணும். போயிட்டு அவங்கள கூட்டிகிட்டு ஓடி வருவோம். ஏன் இவ்வளோ டிராஃபிக் இருக்குன்னு சொல்லி தெரியலையே. பத்தாக்குள்ளே வந்துட்டேன், ஃப்ரீயாக தானே இருக்கணும். 25 மினிட்ஸ் காட்டுதுங்க. 7 கிலோமீட்டர் போகிறதுக்கு 25 மினிட்ஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி காட்டுது. எனிவே ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணி இங்கேருந்து நம்ம ஓட பார்ப்போம். Because சிக்னலுங்க, அந்த சிக்னல் தான் பெரிய சிக்னல். ஸோ அந்த சிக்னலில் மாட்டிட்டு தான் நம்ம முழிச்சிட்டு இருக்கோம் ஜிஃபேம்.
30 ரியால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சார்ஜ் பண்ணோம். அவங்களே தான் கொடுத்தாங்க, நம்ம கேட்கல இவ்வளோ கொடுங்கன்னு. நார்மலாகவே டேக்ஸியில் அவ்வளோதான் வாங்குவாங்க அப்படின்னாங்க. நான் அதே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ பக்காவாக சார்ஜ் பண்ணியாச்சு, அவங்கள சேஃபாக இறக்கி விட்டாச்சு. இப்போ இவங்கள கூட்டிகிட்டு போவோம் வாங்க ஜிஃபேம் சீக்கிரம்.
ஸோ ஜி ஃபேம் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமரை கூட்டிகிட்டு வந்தாச்சுங்க. மொதல் ஆள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் ட்ராப் பண்ணிட்டு வந்தோம். I think பத்தா. ஸோ பத்தால வந்து நம்ம ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் இன்னொரு கஸ்டமரை நம்ம கூட்டிகிட்டு அவங்க வீடு பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ இந்த நிழல் கிட்ட அப்படியே நம்ம நிற்போம் அப்படின்னு சொல்லி வண்டியை நிழலில் போட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க I think வீடு சேஞ்ச் பண்ணுறாங்க போல். ஸோ வீடு பார்த்துட்டு வருவாங்க. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா I think அவங்களோட ஃப்ரெண்டு வீட்டில் போய் அவங்கள இறக்கி விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்மளோட இதை கண்டினியூ பண்ணலாம். இன்னொரு சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பொருள் அவங்க மாமா வந்து மாமா சித்தப்பா சம்திங் அவங்களோட பொருள் வந்து பத்தால இருக்குதான். அதை வாங்கிட்டு எக்ஸிட் 8ல் போய் கொடுக்கணும். ஸோ இவங்களை மலாசில் தான் நான் இறக்கி விடுவேன். இறக்கி விட்டுட்டு அப்படியே நம்ம பத்தா போகிறோம். பத்தா போயிட்டு அங்கேருந்து அவங்க பொருளை வாங்கிட்டு அங்கேருந்து நான் வண்டியில் வச்சுக்குவேன். அப்படியே ஃபுட்டு டெலிவரி பண்ணிக்கிட்டே அந்த பக்கம் போகும்போது எக்ஸிட் 8 பக்கம் போகும்போது அப்படியே நம்ம அந்த ஃபுட்டை கொடுத்துடலாம். ஜிஃபேம் சாரி அந்த பொருளை கொடுத்துடலாம். என்ன பொருள்னு சொல்லி எனக்கு தெரியல, சம்திங் என்னமோ வாங்கி வச்சிருக்காங்க. எனிவே வாங்க போகலாம். போயிட்டு இப்போ அது என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். உங்களுக்கும் யாருக்காவது பொருள் பிக்கப் ட்ராப் இருக்குன்னா கூட சொல்லுங்கள். எனக்கு டைமிங்லாம் பிரச்சனை இல்லைப்பா, அந்த பக்கம் போகிறப்ப அப்படியே கொண்டு வந்து கொடுத்துருங்க ப்ரோ அப்படின்னா நான் அப்படியே அந்த பக்கம் போகிறப்ப அப்படியே போயிட்டு அப்படியே வாங்கிட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அப்படியே ட்ராப் பண்ணிவிடுவேன். இல்லை டேரெக்டாக எனக்கு முக்கியம்னாலும் பிரச்சனை இல்லை, அமௌண்ட் ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம டக்கு டக்குன்னு போயிட்டு அது என்ன ஏதுன்னு சொல்லி நம்ம அப்டேட் பண்ணலாம் உங்களுக்கு. ஓகேவா? சரி வாங்க ஜி ஃபேம், இவங்க வந்ததும் உங்களை கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டு அடுத்த கஸ்டமரோட பொருள் இருக்குல்ல அது போவோம். இன்றைக்கி நம்ம வந்து ஃபுட்டு டெலிவரியே ஓட்டலைங்க, என்னன்னே தெரில.
மேம் நெக்ஸ்ட் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம். எங்கடா போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இங்கேருந்து பத்தா வந்து இன்னொரு 4.2 கிலோமீட்டர் இருக்குதுங்க கஸ்டமரோட லொக்கேஷனுக்கு. கொஞ்சம் முன்னாடியே வந்து நான் நின்றுட்டேன். இந்த கஸ்டமர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க மாமா சம்திங் யாரோ வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு இவங்கள்ட்ட கொண்டு போய் நம்ம கொடுக்கணுங்க, ஒப்படைக்கணும். பார்த்தீங்களா நம்ம ஜிஃபேமுக்கு நம்ம மேலே எவ்வளோ நம்பிக்கைன்னு கோல்டு நம்மளை நம்பி கொடுக்குறாங்க. வாவ், நான் எங்கள் வீட்டுக்கு கூட இது வரைக்கும் நான் கோல்டு வாங்கினதில்லை. அதுக்கான அந்த வாய்ப்பும் நேரமும் நமக்கு அமையல கோல்டு வாங்குற அளவுக்குலாம். பட் உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வேறு யாருக்கு வாங்கினாலும் சரி நமக்கு வாங்குற மாதிரி ஒரு ஃபீல். ஸோ போவோம், போயிட்டு அவர் கூட என்ன கோல்டு என்னமோ காயின்ஸ் வாங்குறாராம், 3 காயின்ஸு. அதை வாங்கிட்டு கொண்டு போய் நம்ம கஸ்டமர் கிட்ட ஒப்படைக்கணும் ஜிஃபேம். ஸோ வாங்க, இதுதான் நம்மளுடைய அடுத்த டாஸ்க்கு. Let's go. பத்தா கிட்ட போவோம், கோல்டை வாங்குவோம், கொண்டு போய் கொடுப்போம் அவர்கிட்ட. ஓகேவா? கோல்டு விலைவாசிலாம் என்ன வருதுன்னு அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், எவ்வளோ கோல்டு விலைவாசிலாம் இப்போ போயிட்டு இருக்கு அப்படின்னு. இந்தியாவுக்கும் இங்கேயும் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி வாங்க போகலாம். இப்போ என்னடா பாலமே பாலமே தடப்பு டக்குன்னு பாலம் இந்த ஆடு ஆடுது பாலம். சரி வாங்க போயிட்டு கோல்டு வாங்கிட்டு வருவோம். கோல்டு சவுதி அரேபியாவில் என்ன கோல்டு பிரைஸ் போயிட்டு இருக்குன்னு தெரியுமா? வாங்கோ இப்போ நான் உங்களுக்கு சொல்லி தரேன்.
பிக்கப் பண்ணுறதுக்காக நம்ம வந்தாச்சு. ஆனால் அவர் இன்னும் கோல்டு வாங்கினாரா இல்லைன்னு தெரியல. லொக்கேஷனுக்கு அப்படியே அழகாக நடந்து போய்கிட்டு இருக்கோம் இப்போ நம்ம. சரி வாங்க பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு.
பள்ளிவாசல் இருக்குது. இதுதான் this is Batha. So ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு ஏரியா. பார்க்கிங் கிடைக்காம தேடி கீடி தேடி கீடி அப்படி இப்படின்னு கடைசியில் ஒரு 110 மீட்டர் தள்ளி பார்க்கிங் போட்டுட்டேன். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாடா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இங்கே பார்க்கிங் கிடைச்சதே ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். எல்லாமே ஒரு ரிஸ்கில் தான் வண்டி நிப்பாட்டிட்டு போவாங்க. எல்லாம் பார்க்கிங்லாம் நிறைய இருக்குது அவைலபிலிட்டி, ஆனால் எல்லாமே ஃபுல்லாக நிற்கிது. ஸோ ரொம்ப கஷ்டம். ஒரு வழியாக பத்தா வந்தாச்சு. இப்போ அவங்களோட கோல்டு வாங்கிட்டாங்களா இல்லையா? அவர் என்ன சொல்கிறாருன்னா, ப்ரோ அவங்களுக்கு கொஞ்சம் சரியாக வாங்க தெரியாது, நீங்கள் கொஞ்சம் போங்க அரபியில் பேசி கொஞ்சம் அவன்கிட்ட சண்டை பிடிங்க, சண்டை மீன்ஸ் கொஞ்சம் அப்படியே பேசி கீசி ரேட் பேசி வாங்கி கொடுங்க ப்ரோ அப்படின்றாங்க. அவங்க ஏதோ ஒரு பட்ஜெட் வச்சுருக்காங்க, பட் ஸ்லைடாக பட்ஜெட்டை விட கொஞ்சம் எகிருது போல இருக்குது. போவோம் கோல்டில். அவர் முதல்ல பேசுவோம். எங்கே இருக்கிறாருன்னு தெரியல. இந்த இடத்துல கோல்டு மார்க்கெட் எங்கே இருக்குன்னு கூட தெரியல எனக்கு. ஃபோன் அடித்து பார்ப்போம், எங்கே தான் கோல்டு இருக்குது எங்கன்னு சொல்லிட்டு கேட்டு பார்ப்போம் வாங்க. வண்டி தாங்க. ஸோ இந்த வண்டி தான் அவர் ஓட்டிகிட்டு வந்தார். அப்படியே அவருக்கு கோல்டு வாங்கி கொடுத்துருக்கிறாரு. வாங்க இப்போ இவர்கிட்ட வந்து நம்ம பிக்கப் பண்ணிட்டு கிளம்பிடுவோம். நல்ல வேலை வண்டி இந்த எண்டில் போட்டிருந்தேன். இவர்கிட்ட இவர் இங்கே தான் இருக்கிறாரு. ஸோ லோடு ஏறிட்டு இருக்கு. I think பச்சை கலருன்னாரு. இந்த வண்டி தானே பச்சை கலர் தார்பாய் போட்டு? ஆமாம், இந்த வண்டி தான். I think இங்கே தான் எங்கேயோ இருக்கிறாரு. போய் கிளம்புவோம்.
ஜி ஃபேம் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ட்ட வந்து நம்ம வாங்கிட்டு வந்துட்டோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ட்ட வந்து கோல்டு வாங்கியாச்சு. So yes, this is that gold. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7000 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ, இதோட வேல்யூ 1.5 lakhs கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வருது. 25 gram 24 carat gold இது. I think என்ன கோல்டு 25 கிராம் இருக்குது. ஃபைன் கோல்டு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. 999.9 அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. எத்தனை கேரட்னு சொல்லி போடலையே, எத்தனை கேரட்டு என்னமோ. பட் லேடியோட உருவம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருக்கு. மின்றதை பாருங்க, அடடடடடா, அதோட மின்னல் தாங்க அதில் highlight. Okay, 24 carat gold பக்காவாக வாங்கியாச்சு. இது அப்படியே என் வீட்டுக்கு வாங்கியிருந்தானே எப்படி இருக்கும் அந்த ஒரு ஃபீல் வருதுங்க. Okay super. இதை பத்திரமா இப்போ கொண்டு போய் கொடுக்கணும். இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரஸான ஏரியா. இங்கேருந்து நம்ம இப்போ பத்திரமா இதை கொண்டு போயிட்டு வீட்டில் கொண்டு போய் சேர்க்கணும். ஜிஃபேம் வாங்க, இதை கொண்டு போய் இப்போ வீட்டில் சேர்ப்போம். ஏடா கோல்டு காட்டுறேன்னு சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. ரேட்டும் சரியாக கேட்க முடியல, எதுவுமே இல்லை. Because நான் போகிறதுக்கு முன்னாடி அவர் வாங்கி வச்சுட்டாரு பக்கத்துலேயே. அப்படியே வாங்கிட்டு நம்ம ரிட்டன் வண்டியில் உட்காந்துட்டோம். ஸோ கோல்டு மார்க்கெட்டுக்கு இன்னொரு நாள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதோட டிமாண்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னா, அதாவது கோல்டை பற்றி எனக்கு சொல்லுங்கள், சவுதியிலேருந்து கோல்டு வர வைக்கணும் யாருக்காவது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. எந்த கமெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 லைக் வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கோல்டு மார்க்கெட்டை பற்றி ஸ்பெசிஃபிக்காக தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஓகேவா? இப்போதைக்கு வாங்க கிளம்பலாம் ஜி ஃபேம்.
ஓகே ஜி ஃபேம், கிளம்பிட்டோம் நம்ம இங்கிருந்து. இவ்வளோ தூரம் பத்தால வந்துட்டு எதுவும் சாப்பிடாம போகிறோமேன்னு நினைக்கும் போது லைட்டாக ஃபீலிங்காக தான் இருக்குது. பட் வியாபாரம் முக்கியமாச்சே. தேர்ட் ஆர்டர் வந்து அதாவது மூணாவது சவாரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பட் இதுக்கான பேமெண்ட் இன்னும் நம்ம கைக்கு வரல. Because customer வேறு இடத்துல இருக்காரு. அங்கே கொண்டு போய் நம்ம இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட ட்ராப் பண்ணி ஆகணும். ட்ராப் பண்ணிட்டு தான் மற்றதை நம்ம என்னன்னு சொல்லி பார்க்க முடியும். இப்போதைக்கு வாங்க நேரடியாக உள்ளே போவோம். போயிட்டு ட்ராப்பு எங்கேருந்துப்பா, இங்கேருந்தே போய் கொடுத்துடலாமா? ஓகே, இங்கேருந்தே போகலான்னு தான் நினைக்கிறேன். ஆஹா, இங்கேருந்து வழி இல்லையே, என்னாப்பு.
மாப்பு மாப்பு வச்சிட்டாயா ஆப்புன்ற மாதிரி தான். இந்த பக்கம் நிறுத்திட்டு உள்ளெல்லாம் கடை இருக்குது, ஏதாவது வாங்கி சாப்பிட்டு போகணுன்னு தான் ஆசை. பட் வந்து ஒன்றும் பண்ண முடியாது because parking. நம்ம இப்போ நேராக நம்ம ஏரியாவுக்கு போயிடுவோம். அங்கேருந்து ஏதாவது ஒன்று ரெண்டு ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிக்கப் பண்ணி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். ஜிஃபேம் வாங்க போகலாம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் வந்து பத்தாவுக்கு கிளம்பிட்டோம். இன்றைக்கி என்னன்னு தெரியல, பத்தாவே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கோம். இன்னும் நம்மளுக்கு 12 மினிட்ஸ் ஆகும்னு சொல்லி காட்டுது. செம்ம டிராஃபிக்காக இருக்குது பத்தா ஃபுல்லாக. ஹாஸ்பிட்டலில் இறக்கி விட்டுருந்தோம்னா காலையில் சவாரி. ஸோ அவங்களே மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போய் மறுபடியும் அந்த அவங்களோட ஹாஸ்பிட்டலில் இறக்கி விடணும். ட்ரீட்மெண்ட்காக வந்திருந்தாங்க, ட்ரீட்மெண்ட் முடிந்தது. ஸோ இப்போ வாங்க குடு குடுன்னு ஓடுவோம். ஓடி போயிட்டு அவங்கள ட்ராப் பண்ணிவிட்டு வரலாம் ஜிஃபேம். போய் பிக்கப் பண்ணிட்டு மறுபடியும் போய் ட்ராப் பண்ணிட்டு வந்துடலாம் ஜிஃபேம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து 2 ஆக போகுதுங்க. ரூமுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம ஜொமேட்டோ ஓட்டவே இல்லை, சாரி ஃபுட்டு டெலிவரி ஓட்டவே இல்லைங்க. நம்ம கஸ்டமருடைய சவாரி ஓட்டுறதுக்கே டைம் கரெக்டாக இருந்துச்சு. இப்போது ரூமுக்கு வந்தாச்சு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ வாங்க இப்போ ரூமுக்குள்ளே போகலாம், போயிட்டு ரெஸ்ட் எடுப்போம். சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நகையை வாங்கிட்டு வந்தால பர்ஸில் தான் பத்திரமா வச்சிருக்கேன். இதை கொண்டு போய் கஸ்டமர் டெலிவரி பண்ணிட்டு அப்புறம் ஏர்போர்ட் போகணும். அங்கேருந்து ஒருத்தர் வராரு, அவரை பிக்கப் பண்ண போகணும். வாங்க ஜிஃபேம்.
Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனோட வண்டியில் இப்போ நம்ம கிளம்பிட்டோம். எங்கடா அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? நத்திங். ஸோ அண்ணனுடைய பொண்ணு வீட்டுக்கு போக சொல்லியிருக்கான். மேடம் வந்து அவங்களோட பொண்ணு வீட்டுக்கு வந்து போயிட்டு ஏதோ பொருள் கொடுத்துருவோம் சொல்லி, என்ன சாப்பாடா?
சாப்பாடு தான் விற்கிறோம். சாப்பாடு பழங்கள்.
சாப்பாடு தான் ஏதோ சம்திங். இங்கேருந்து அவ்வளோ தூரம் போயிட்டு ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா டொயோட்டா ரஷ்ஷில் வந்து இப்போ நம்ம உட்காந்து கிளம்பி போயிட்டு இருக்கோம். நேராக போகலாம். இப்போ டிராஃபிக் கிட்டத்தட்ட ஆகிற டைம், அதுக்குள்ளே எப்படியாவது வெளியே ஓடி இருந்தோம். அந்த பக்கம் என்ன டிராஃபிக் அவ்வளோ ஆகாமல் இருக்குது. பட் எப்படியும் டிராஃபிக்கில் மாட்டிக்கோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. வரும்போது டிராஃபிக்கில் மாட்டிக்குவோம், அதுக்கப்புறம் தாங்க போய் தூங்கி ரெஸ்ட் எடுக்கணும். நீ ஏன்டா கூடயே போயிட்ட அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. Because நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோட் ஆகலைங்க, என்னோட ஹாட்ஸ்பாட்டில் தான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். இன்றைக்கி இப்போ போடுற வீடியோ 1:30 மணிக்கு போட வேண்டியது, மணி வந்து பார்த்தீங்கன்னா 2:30 மினிமம். இந்த பையன் டைமுக்காவது போட்டிருந்துருக்க வேண்டியது, அதுவும் போட முடியல, வேறு வழி இல்லை. சரி ஓகே பார்ப்போம் என்னன்னு சொல்லிட்டு அப்படியே கூடயே உட்காந்து போயிட்டுருக்கேன். இது அப்லோட் ஆகும். இதுக்கப்புறம் நான் தமிழ் வண்டியிலே உட்காந்து எடிட் பண்ணி எல்லாமே நான் போட்டு விடணும். அதனால தான் அப்படியே கூடயே வந்துட்டேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனிவே ஸோ பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து நம்ம ஈஸ்டர்ன் ரிங் ரோட்டில் போயிட்டுருக்கோங்க. எல்லாமே ஸோ இமாம் யூனிவர்சிட்டிக்கு நம்ம வந்தாச்சு. இங்கேருந்து அப்படியே டேர்ன் பண்ணி அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா போய்ட்டு அவங்கள ட்ராப் பண்ணிட்டு வர்ற மாதிரி இருக்கும். பெரிய யூனிவர்சிட்டிங்க, பாட்டுக்கும் போது பாருங்கள். இது ஃபுல்லாக இப்போ யூனிவர்சிட்டிக்குள்ளே தான் இப்போ நம்ம ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் இங்கே எதை எடுத்தாலும் ரொம்ப பெருசு பெருசாக தான் வச்சுருப்பானுங்க. இடத்த சொன்னேன், அது டபுள் மீனிங்கில் எடுத்துக்குவானுங்க. அப்புறம் அதை எடுத்துகிட்டு மறுபடியும் கமெண்ட் அடிப்பீங்க, என்ன பாய் டபுள் மீனிங்லாம் வருது, யோ என்னயா பண்ணுற டேய் உருட்டு ஆஹா ஓஹோம்பிங்க. ஓகே, ஸோ எங்கே இருக்காங்கன்னு தெரில. அவங்க இப்போ கிட்ட போயிட்டு கொடுத்த பொருளை வந்து ஒப்படைச்சிட்டு கிளம்புவோம். என்ட்ரன்ஸே எவ்வளோ பெருசு, இதுக்கே 2 வீடு நம்ம கட்டிடலாம் போல இருக்கு. அவ்வளோ செலவு பண்ணி என்ட்ரன்ஸு பர்தா கிருதாலாம் போட்டு அம்மா பெருசு. அடாடாடா, என்ட்ரன்ஸை பாருங்களேன் எப்படி கட்டியிருக்காங்கன்னு.
வேறு லெவலில் இருக்குல்ல. சரி வாங்க, கொண்டு போய் நம்ம இந்த பொருளை கொடுத்துட்டு கிளம்புவோம். எப்படியும் டிராஃபிக்கில் மாட்டிக்க போகிறோம், அது தெரிஞ்சு போச்சு. என்னடா அவ்வளோ டிராஃபிக் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தோம். பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டி அடித்து காலி பண்ணி வச்சுருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி வாங்க, போலீஸ்காரங்க நிற்கிறாங்க. டிராஃபிக் ஓப்பன் ஆகட்டும், சர் சர்னு கிளம்புவோம்.
ஸ்லிப் ஆகி ஃபுல்லாக உடச்சிடும்.
ஓ, ஸ்லிப் ஆகி தலைவர் உள்ளே போயிட்டாரு. இங்கேருந்து ஸ்லிப் யாரும் இடிக்கலை போல இருக்குது.
கீழே போன, கீழே போன.
ஸ்லிப் ஆகி அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ரெண்டு வண்டி, இன்னொரு வண்டி பேர் அங்கே மேலே நிற்கிது. ஓ my God. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படி இப்படின்னு சொல்லி தாண்டிட்டோம். அதனால தான் பாரு, இங்கேருந்து இப்போ போனால் ஒரு லொக்கேஷன்லாம் பக்கமாக தான் இருக்கும்.
டைம் ஆகிடும்.
பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா தாண்டிட்டோங்க. என்ன தெரியுமா ஆக்சுவலாக இருக்குது, வண்டி போயிட்டு இருந்திருக்கு, பின்னால் வந்து இவன் குத்தி அவன் என்ன பண்ணிட்டான், அப்படி ரொட்டேட் ஆகி அந்த பக்கம் போய் உள்ளே போயிட்டான். பயத்தில் உள்ளே போய் சொருவி இப்போ அந்த வண்டிக்கு ஃப்ரண்ட்டு பேக்குன்னு சொல்லி ரெண்டுமே டேமேஜ் ஆயிடுச்சு. இடித்தவனுக்கு ஃப்ரண்ட்டு மட்டும் தான் டேமேஜ். ஸோ அதனால் பேக்கிலேருந்து இவன் தான் இடிச்சிருக்கான். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இடித்தவன் மேலே தான் தப்பு. There is no இந்த வாக்குவாதம் பண்ணுறதுக்கு வழியே இல்லை. ஓகேவா? சரி வாங்க, நேராக சர்சான ரூம் போவோம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம், சாயந்தரம் மீட் பண்ணலாம். ஜெஃபன் கடைசியில் நடு ரோட்டில் நிற்க வச்சுட்டாங்க. வண்டியை பாருங்கள், கொஞ்சம் சம்பவம். நம்ம வண்டியை வந்து இடிச்சிட்டாங்க பின்னாடிலேருந்து. இப்போ தான் ஒரு இடிச்சதை பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். இந்த வண்டி நம்ம வண்டி இடிச்சிருச்சு. ஆக்சுவலாக இந்த வண்டி இதை இடிச்சிருச்சு, இது வந்து நம்ம வண்டி இடிச்சிருச்சு. மொத்தத்தில் இந்த வண்டிக்கு தான் ஒன்றும் ஆகாமல் இருக்கு, நடு வண்டிக்கு ஏய் மொத்தத்தில் இவனுக்கு மட்டும்தான் எதுவுமே ஆகல, முன்னாடி பின்னாடின்னு சொல்லிட்டு எதுவுமே ஆகல. இங்கே பாருங்களேன், நம்ம வண்டிக்கு டேமேஜ் பாருங்க. இவன் இந்த ரேடியேட்டர்லாம் ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஏ அவனை வண்டி ஆஃப் பண்ண சில ரேடியேட்டர் ஊத்துது. சதேஷ் மீன் هذا தஃபி தஃபி பதில் முஷ்கிலா தஃபி தஃபி தஃபி. கொய்யால வண்டி ஆஃப் பண்ண சொல்லியாச்சு. கேமரி வந்து காலி. ஆனால் இந்த ஆளுக்கு பின்னாடி ஒன்றுமே ஆகல. இந்த வண்டி நம்ம வண்டி அடிச்சிருக்கா, நம்ம வண்டியோட டேமேஜ் பாருங்க. இது ஃபுல்லாக ஒடுக்காயிடுச்சு, புது வண்டி. ஆனால் இந்த வண்டிக்கு பாருங்க ஒன்றுமே ஆகல. மொத்தத்தில் இந்த வண்டிக்கு முன்னாடி பின்னாடி அவ்வளோ பெருசாலாம் ஒன்றுமே ஆகலை, சும்மா பேருக்கு தான் இருக்கு. நம்ம வண்டிக்கு ஆனால் நல்லா டேமேஜ் ஒடுக்காயிடுச்சு. தேவையில்லாத இது பண்ணிட்டாங்க. பட் நோ இஷ்யூ, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து இப்போ இன்சூரன்ஸ் வருவாங்க, நமக்கு கிளைம் பண்ணி நமக்கு சாதகமாக கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா பின்னாடில இருந்தா இடிச்சிருக்காங்க. இந்த வாட்டி இந்த ரூல்ஸ்லாம் நான் நிறைய வாட்டி சொல்லுவேன். ஸோ யாரும் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. ஓகேவா? சரி ஓகே, இன்சூரன்ஸ் வரட்டும், மற்றதை நம்ம கண்டினியூ பண்ணலாம். தலைவர் வந்து வண்டி ரொம்ப டேமேஜ், ஆனால் இந்த வண்டிக்கு தாங்க ஒன்றுமே ஆகல. இன்சூரன்ஸ்க்கெல்லாம் கால் பண்ணியாச்சு. ஸோ இப்போ அந்த வண்டி வந்துட்டு இருக்கு. வா வா, நம்ம வண்டியில் உட்காந்துக்கலாம் வா. ஆமாம், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வண்டி பாருங்க இடிச்சிட்டாங்க. மெயின் பைபாஸ் தானே, உங்களுக்கு தெரியுதா? Main road. But வண்டி தயவு செஞ்சு நவுத்திராதீங்க. ஆஸ் பர் ரூல்ஸ், இங்கே இருக்கிற ரூல்ஸ் படி நீங்கள் வண்டி வந்து நவுத்தக்கூடாது.
இப்போ எப்படி நான் எப்படி நடு பைபாஸ்லேயே பார்க்கிங்கில் இப்போ போட்டுட்டு நம்ம நின்றுட்டோம், அவ்வளோதான். அசாட் லைட்டை போட்டு நீங்கள் மட்டும் நின்றுடுங்க, அவ்வளோதான். இப்போ இன்சூரன்ஸ்காரங்க வந்து கிளைம் பண்ணி அவங்க ஒரு பேப்பர் கொடுப்பாங்க, அதை வாங்காத வரைக்கும் நவரக்கூடாது. ஒருவேளை ரொம்ப ஹெவி டிராஃபிக் ஆயிடுச்சு அப்படின்னா டிராஃபிக் போலீஸ் வருவாங்க. ஸோ அப்போ அவங்க சொல்லுவாங்க, இப்போ இங்கே எப்படி இடிச்ச மாதிரி நிற்கிதோ வண்டி அதே மாதிரி ஓரமாக போயிட்டு ஒன் பை ஒன்னாக ஒன்றுக்கு பின்னாடி நில்லுங்க. அதாவது இங்கே எப்படி இடிச்சிச்சு எந்த ஆங்கிளில் நிற்கிறோமோ அதே ஆங்கிளில் போய் ஒரு ஓரமாக நின்றுங்க. இன்சூரன்ஸ்காரங்க வந்தாங்கன்னா அந்த ஆங்கிளை பார்த்து தப்பு யார் மேலும் சொல்லி பண்ணிடுவாங்க. அதே கான்செப்ட் தான் இங்கே. பட் இங்கே ரோடு ஃப்ரீயாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பின்னால் இருந்து ஒன் பை ஒன்னாக இப்போ வண்டி எல்லாம் அப்படியே வந்துட்டு இருக்கு. அப்படியே இப்போ போக வேண்டியதான். போய் தூங்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம், சம்பவம் ஆயிடுச்சு. கைஸ், நம்ம சொன்ன மாதிரி தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை ஆக்சிடென்ட் ஆன ஸ்பாட் அவுட்டு வண்டியை நவுத்தியாச்சு. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா போலீஸ்காரங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா ஃபோன் பண்ணதுக்கு, ஓகே இது நீங்கள் மெயின் ரோடுங்கிறீங்க, இதெல்லாம் டிராஃபிக் டைம் சும்மாவே, அதனால நீங்கள் வண்டியை கொண்டு போய் எந்த சர்வீஸ் ரோடு கிடைக்குதோ அங்கே கொண்டு போய் நீங்கள் கொஞ்சம் வண்டி ஏற்றி சைடில் நிப்பாட்டிக்கோங்கன்ட்டாங்க. அந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணி வர முடியல. Because of அந்த வண்டிக்கு டேமேஜ் அதிகம், அது வந்து ஓடுற கண்டிஷனில் இல்லை, ரேடியேட்டர்லாம் ஊற்றிருச்சு. இதுக்கப்புறம் அவங்க மூவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால இப்போ நம்ம கிட்ட போகிறோம். இந்த பாருங்க, இந்த இடத்துல காலி இடம் இருக்குது. நம்மளை இடிச்ச வண்டி இதுதான். ஸோ இவங்க வந்து பின்னாடியே வராங்க. ஸோ தெரியுதுங்களா, நம்மளை இடிச்ச வண்டி இவங்க. இப்போ இவங்களுக்கு முன்னாடி போய் நம்ம நிற்கணும். எப்படி இவங்க நம்மளை இடிச்சாங்களோ அதே மாதிரி ஆங்கிளை நம்ம அந்த மாதிரி பார்த்து நிற்கணும். ஓகேவா? சூப்பரா தெரியுதா? இப்போ நம்ம அழகா நின்றுக்க வேண்டியதான். அந்த வண்டி இன்னும் வர முடியல. இப்போ அப்படியே ரிவர்ஸ் எடுத்து அந்த வண்டி நோக்கி நம்ம அப்படியே நின்றுக்க வேண்டியதான் ஜிஃபேம். அவ்வளோதான். சும்மாவே கத்துதா ஆக்சிடென்ட் ஆனதால?
ஆமாம், ஆக்சிடென்ட் ஆனால் கத்துது, இவ்வளோ தூரமாக இருந்தும் கத்துது.
பாரேன், இவ்வளோ தூரமா இருந்து இப்போ கத்துது.
கேட்டு வர அவன் இங்கே வரானா?
ஓகே, அதெல்லாம் வருவாங்க, அண்ணன் கேட்க போகுது. ஏன்னா போலீஸ்காரங்க இங்கே வருவாங்களான்னு கண்டிப்பாக வந்து தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஓகேங்களா? ஸோ இதுதாங்க ரூல்ஸு. நம்ம இஷ்டத்துக்கு நவுத்தக்கூடாது, பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம நவுத்தணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ நல்லா தூரமாக நின்று என்ன நடந்திருக்கு, யார் மேலே தப்புன்றதெல்லாம் தெரியுற மாதிரி தூரமாக நின்று 3 கார் அப்படியே லைனாக எடுத்துட்டீங்க அப்படின்னா அதை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க யார் என்ன தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு. நம்ம வண்டியில் கிட்ட எதுவுமே இல்லை, டேமேஜே கிடையாது. Because பார்த்தாலே தெரியுது. அந்த மாதிரி தான். அதனால் பயப்பட தேவையில்ல. மறுபடியும் இந்த வண்டிக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி நின்னவன் மூவ் பண்ணிட்டு கிளம்பிட்டான். ஸோ கிட்ட வா வா வா, பின்னாடி வா பின்னாடி வா பின்னாடியே வா வான்னு சொல்லி சொன்னாப்புல. அப்படியே நம்ம மாட்டுக்கு இப்போ போயிட்டுருக்கோம். எங்கே போகிறாரு? நஜம்னு அந்த அப்ளிகேஷன் வந்தா சரி, அந்த ஆஃபீஸர்ஸ்லாம் வரணும், இன்சூரன்ஸ் ஆஃபீஸர் வந்து கணக்கு பண்ணணும். இவர் பாட்டுக்கும் போகிறாரு.
ஏன் டிராஃபிக் டைமில் ஆயிடுச்சுல்ல, அதான் பிரச்சனை.
போனாலும் அங்கே டிராஃபிக் இல்லாமல் தான் இருந்துச்சு, எதுக்கு இப்போ கூட்டிகிட்டு போகிறான்னு தெரியலையே. ஒன்றும் என்னதான் கதைன்னு தெரியல.
தெரியல,
சரி வாங்க கிட்ட போய் பார்ப்போம், வாங்க எங்கே தான் போய் நிற்க போகிறாருன்னு தெரியல. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க இன்சூரன்ஸ் கம்பெனி. இவங்க தான் நஜம்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி. இந்த நஜம் அப்ளிகேஷன் நம்ம டிரைவராக இருக்கும்ல, எல்லாருக்கிட்டும் இருக்கணுங்க, ரொம்ப ரொம்ப அவசியம் இதெல்லாம். ஸோ இந்த நஜம் அப்ளிகேஷன் எப்பவுமே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே 2 வண்டி, முழுசாக நான் காட்டக்கூடாது, இங்கே 2 வண்டி அடிச்சுட்டாங்க. வாங்க பார்ப்போம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தாங்க தப்பு இந்த வண்டி மேலே தான் அப்படின்னு சொல்லி இன்சூரன்ஸ்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்னும் அங்கே தான் நிற்கிறாங்க. அந்த வண்டி இன்னுமே அங்கே தான் நிற்கிது. நம்ம வண்டியை கிளம்பிருச்சு, அவங்க வண்டியும் கிளம்பிருச்சு. என்னடா கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? எஸ், நம்ம வந்து இதுக்கப்புறம் தப்பு அவங்களுதுன்னு சொல்லிட்டாங்க ஸ்பாட்லேயே. அதனால அவர் தான் இப்போ அவரோட இன்சூரன்ஸை ஃபுல்லாக நம்ம வண்டிங்களுக்கு கிளைம் பண்ணிவிடுவாங்க. அவரோட இன்சூரன்ஸை முன்னாடி இருக்கிற வண்டி கிளைம் பண்ணுவாங்க, முன்னாடி இருக்கிற வண்டிக்கு இன்சூரன்ஸு நம்ம வண்டிக்கு கிளைம் பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். இல்லை டேரெக்டாக கூட அந்த ஒரு ஆள் தான் நம்ம ரெண்டு பேருக்கும் கிளைம் பண்ணாலும் பண்ணுவாங்க.
ஒரு ஆள் தான் இருக்கும்.
பட் அவங்களோட, ஆமாம், அதனால் அவங்களோட இன்சூரன்ஸை தான் நம்ம வண்டிக்கு கிளைம் பண்ணுவாங்க.
ஏன்னா அவனால நம்ம இடிக்கல, அவனால தானே ஆச்சு.
நம்ம வண்டியோட இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா சேஃப். என்னடா இன்சூரன்ஸ்லாம் ஒரு பேர் பேட்டர் அப்படின்னு கேட்டால், எஸ், இங்கே இன்சூரன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டினாலும் பெரிய பிரச்சனை, அதுக்கும் தனியாக ஃபைன் அது இதுன்னு சொல்லிலாம் இருக்குது நிறையாவே. நம்ம ஊரில் கூட ஓரளவுக்கு லைட்டாக கூட எடுத்துக்குவாங்க, வண்டி பேப்பர் கரண்ட்டில் இருக்கா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. பட் இங்கே அப்படி இல்லை, இன்சூரன்ஸும் ரொம்ப ரொம்ப மேண்டேட்ரியாக பார்ப்பாங்க. இப்போது கிளம்பி போயிட்டுருக்கோம். பேப்பர் கொடுத்துட்டாங்க. நம்ம மொபைலுக்கு இன்னும் 2-3 நாளில் மெசேஜ் வந்துடும். நேராக வண்டியை கொண்டு போய் உடனே வந்துடும்ல, அவ்வளோதான், தப்பு அவங்களுதுன்னு வந்துடும்.
உடனே வந்துடும்.
இப்போ அங்கே கொண்டு போய் காட்டணும்ல, அங்கே ஒரு வாட்டி
நம்ம அங்கே போய் காட்டி வண்டியை போய் அவங்க எவ்வளோ செலவுன்னு கவர்மெண்ட் சொல்லுதோ.
இன்சூரன்ஸ் ஆஃபீஸில் அந்த கவர்மெண்ட்டுக்கு இதில் போகணும். போன உடனே அங்கே வண்டியை மறுபடியும் பார்ப்பாங்க. இந்த ஆள் மென்ஷன் பண்ண மாதிரி அவங்களோட ஆள் வந்து ஃபோட்டோலாம் எடுத்து மென்ஷன் பண்ணாங்கல்ல, இந்த மாதிரி இது கரெக்டாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆ, கரெக்டாக இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இதுக்கு எவ்வளோ செலவு அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணுவாங்க. கிளைம் பண்ணிட்டு அந்த அமௌண்ட்டை வாங்கிட்டு நம்ம ஷோரூமில் விட்டு செஞ்சுக்கலாம், இல்லை தேர்ட் பார்ட்டியில் வெளியே கொண்டு போய் விட்டு செஞ்சுக்கலாம். அது முதலாளியோட இதில் இருக்குது. ஸோ அது அவரோட இஷ்டம் தான். ஓகேவா? ஓகே ஜி ஃபேம், இப்போ உங்களுக்கு இந்த சட்டத்திட்டங்கள்லாம் புரிஞ்சிருக்கும். லைவ் டெமோ ப்ரூஃபாக இதோட நான் என்னோட சேனலில் ரெண்டாவது தடவை சம்திங் காட்டுறேன். பழைய இதில் இருக்க கூட ஒரு வாட்டி நான் காமிச்சிருப்பேன், இல்லை காமிக்கலன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான். ஆமாம், அண்ணனோட வண்டியிலேயே தான் காமிச்சேன். இதில் என்ன தெரியுமா இன்னொரு ட்விஸ்ட்டு, அந்த வெள்ளை வண்டியில் நான் சவுதி வந்து இறங்கி ரெண்டு நாளுக்குள்ளேயே நடந்துச்சுன்னு சம்பவம். வந்து இறங்கி அந்த வண்டியில் உக்காந்து போனேன், டொம்முன்னு இடிச்சிச்சு. அந்த வண்டி இடிச்சிச்சு அன்னைக்கே. வந்து இறங்கி இன்னைக்கு சரி வா போயிட்டு வரலாம் நம்ம, நானும் வரேன்னு சொல்லி வாலண்டியர் நானும் ஏறி உக்காந்தேன். வந்து ஏறி உட்காந்து டொம்முன்னு இந்த வண்டி போச்சு. என்ன நடந்துட்டு இருக்குன்னு ஒன்றுமே புரியல. நம்ம ராசி அப்படியா இல்லை நேரம் அப்படியான்னு சொல்லணும்னு நமக்கு தெரியல. இந்த ராசியெல்லாம் நம்ம ஆளு நான் கிடையாது, நேரம் தான் அப்படி, அவ்வளோதான். இந்த டைமில் எப்படி ஆகணும்னு எழுதியிருக்குப்பா, சிம்பிள் விஷயம். So that's it. Okay G fam, வாங்க இப்போ ரூமுக்கு போவோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா 5 ஆயிடுச்சு ஜி ஃபேம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா 9 ஆயிடுச்சுங்க. ரூமில் தண்ணி இல்லை சுத்தமாக, 2 கேன் இல்லை ஆக்சுவலாக. சரி ஒரே ஒரு கேன் மட்டும் கடையில் வாங்கிக்கலாம். ஏன்னா அந்த கேன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழசாக இருந்துச்சு நம்ம யூஸ் பண்ணுறது. ஸோ ஒரு கேனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் கொடுத்து புதுசாக மாற்றியாச்சு. இன்றைக்கி இந்த கேனோட டைமு. இப்போ இந்த கேனையும் கொடுத்து வாங்கிட்டு வந்து இது பழைய கேன், இதை போய் கொடுத்துருவோம். ஏன்னா அது கம்பெனிக்கு போயிடுச்சுன்னா வாஷ் ஆகி நல்லா கிளியராக வரும். இப்போது இதை கொண்டு போய் கொடுத்துருவோம். இதை கொண்டு போய் கொடுத்தோன்னே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் புது கேனாக வந்துடும். அதுக்கப்புறம் இந்த கேன் காலி ஆயிடுச்சுன்னா நம்ம போயிட்டு இந்த 2 2 ரியாலுக்கு 3 3 ரியாலுக்குலாம் பிடிக்கிறாங்களா அந்த மாதிரி போயிட்டு அந்த இது நம்ம வாங்கிட்டு வரோம். Because இங்கே இருக்கிற நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கேன் தான் யூஸ் பண்ணுவோம். அது வந்து நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்புவோம்.
இது முடிச்சுட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போகணும் அப்படின்னா நேராக நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட போயிட்டு, எங்கடா லைட் ஏரியில நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு இருக்குல்ல, அதை கொண்டு போய் முதல்ல கொடுத்துட்டு வந்துடுவோம். அந்த கோல்டை கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு சாரி கொடுத்துட்டு அப்படியே ஏர்போர்ட் போகிறோம். ஏர்போர்ட் போகிற வழியில் தான் அவர் இருக்காரு. நடுவில் ஒரு 12 கிலோமீட்டர் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதை அப்படியே கொடுத்துட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம ஏர்போர்ட்டை நோக்கி போக போகிறோம். அப்புறம் வெயிட் பண்ணி நம்ம சப்ஸ்கிரைபர் வராது, அவர் ஒருத்தரை கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொண்டு வந்து அவரோட military camp security force office மாதிரி என்னமோ சம்திங் எழுதியிருக்கு, அங்கே போயிட்டு இறக்கி விட்டுட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். ஜிஃபேம் சரி வாங்க இப்போ நேராக பார்க்க ஆரம்பிக்கலாம். ஜிஃபேமே ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மதன் கௌரியோட வீடியோ, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோன்னு சொல்லி அப்படியே பக்காவாக போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இங்கே ஒரு சம்பவம் நடந்துருச்சுங்க. கஸ்டமர் வந்து இறங்கிட்டாருங்க ஏர்போர்ட்டில். அவரோட ஃப்ரெண்டு வந்து 10:30 மணிக்கு ஃப்ளைட் லேண்டிங் அப்படின்ட்டாரு. ஆக்சுவலாக 9:30 மணிக்கே ஃப்ளைட் லேண்டிங். அவர் வந்து லக்கேஜ் எடுக்கிறதுக்காக இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. அடுத்து எமிகிரேஷன், அதுக்கப்புறம் நேராக வெளியே வந்துருவார். நான் சொன்னேன், என்ன தலைவரை இந்த டைமில் போயிட்டு இப்படி சொல்கிறீங்களே அப்படின்ற மாதிரி சொன்னேன். இருங்க நான் ஃபோனை மாட்டிக்கிறேன். என்ன தலைவரை இப்போ போயிட்டு இப்படி சொல்கிறீங்க, முன்னாடி சொல்ல வேண்டியதானே, நான் 9:30 மணிக்கு தான் கிளம்பலான்ட்டே இருந்தேன் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணுறது, அதனால அப்படியே என்ன பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பி போய்கிட்டு இருக்கிறோம். உடனடியாக போகணும். பட் எக்ஸிட் 13 தாண்டிட்டேன் நான். 13 இந்த தாண்ட போகிறேன். கிட்ட தெரியிற பிரிட்ஜ் தான் எக்ஸிட் 13. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரோடு ஃப்ரீ ஆகிடும். இந்த இடத்துல கொஞ்சம் டிராஃபிக்காக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இப்படின்னு சொல்லி இப்போ எப்படியாவது தாண்டி கொடுக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓடணும். Because ஒரு ரூபா 2 ரூபா சவாரியாக இருந்தாலும் பரவாயில்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 110 ருபீஸ் உடைய சவாரி. இதை நம்பி நான் இருந்தேன். இன்றைக்கி ஜொமேட்டோவும் நம்ம ஓட்டவே இல்லை. ஏன்னா நம்ம காலையில் வந்து 2 பேருக்கு தான் வண்டி ஓட்டணும். அதுக்கே நான் வந்து நமக்கு பாதி நாள் இழுத்துக்குச்சு. காலையில் ஒரு 8 to ஒரு 1:30 2 மணி வரைக்குமே ஆயிடுச்சு மணி. ஸோ அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் அண்ணன் கூட போனேன். அப்புறம் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆச்சு போச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ரிட்டர்ன் வந்தோம். நிறைய அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துச்சு. சரி, எனிவே எது நடந்தாலும் நல்லதுக்கே அப்படின்ற மாதிரி நம்ம போக வேண்டியதான். அந்த வண்டி பிரச்சனை என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம மேலே தப்பு இல்லைன்னு சொல்லி மெசேஜும் வந்துருச்சு. அங்கே அந்த ஸ்பாட்லேயே சொல்லிட்டு போயிட்டாங்க, உன் மேலே தான் தப்புன்னு சொல்லிட்டு, அந்த ஆள் மேலே தான் தப்புன்னு சொல்லி அவன் மூஞ்சி முன்னாடி சொல்லிட்டு போயிட்டாங்க. அவனும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தப்பை ஏற்றுக்கிட்டாப்புல, எந்த பிரச்சனையும் இல்லை. சரி வாங்க, ரோடு கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரீ ஆகுது. சர் சர்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்புவோம். போயிட்டு அவரை சப்ஸ்கிரைபரை கூப்பிட்டுட்டு வரணும். அங்கே போயிட்டு அவர் டாக்ஸி நான் ஏறிட்டேன்பா அப்படின்னு எதுவும் சொல்லிடக்கூடாது, அது ஒன்று இருக்குது. பார்க்கலாமே என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஜிஃபேமே ஸோ நம்ம டெர்மினல் கிட்ட வந்துட்டோங்க. இப்போ நேராக போய் பார்ப்போம். 24ஆம் நம்பர் பில்லரில் இருக்காங்களாம். எப்பயுமே உங்கள் ஆளுங்க வராங்க, நம்ம ஆளுங்க யாராவது வராங்க அப்படின்னா எங்கே நிற்கிறோன்னு சொல்லி தெரியலையா, பில்லரை பார்த்துட்டா போதுங்க. அந்த பில்லர்கிட்ட சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி எல்லா பில்லர்லையும் பாருங்க நம்பர் போட்டிருக்கோம். டே மச்சான் எங்கடா இருக்கிற அப்படின்னு சொன்னால் போதும், இத்தனை நம்பர் பில்லரில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் போதும். பில்லர் நம்பர் கொஞ்சம் வெளிப்பக்கம் பார்த்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த இடத்த வந்து ஜஸ்ட் நம்ம பார்த்துக்கிட்டா போதும். ஓகேவா? 24ஆம் நம்பர் பில்லரில் நம்ம ஆள் நிற்கிறாராம். ஸோ வாங்க அவரை போயிட்டு இப்போ நம்ம கூட்டிட்டு குடுக்குன்னு ஓடுவோம். இந்த கோல்டை வேற கொண்டு போய் முதல்ல அவர்கிட்ட ஒப்படைக்கணுங்க. அவர்கிட்ட வேற பேசினா கொஞ்சம் லைட்டாக டென்ஷன் ஆன மாதிரி ஆகிட்டாரு. ஏன்னா அவர் ஆனதும் தப்பு இல்லை, பட்டு நம்ம மேலேயும் தப்பு இல்லை. டைமை மாற்றி சொன்னது நம்ம கஸ்டமருடைய ஃப்ரெண்டு தான், நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ஸோ அவங்க மேலேயும் தப்பு இல்லை, எதுவுமே தெரியாமல் நடக்கிற ஒரு விஷயம் தானே. சரி பார்த்துக்கலாம் வாங்க. வந்துட்டாரு, 24ல் நிற்கிறாரு, பிக்கப் பண்ணிட்டு கொடுக்குன்னு ஓடிடலாம் வாங்க ஜிஃபேம்.
ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு சாப்பிட்ணும். அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாப்பாடு ரெடி பண்ணிகிட்டு இருக்கு. டக்கு டக்குன்னு எல்லாத்தையுமே வந்து ட்ராப் பண்ணி முடிச்சு செம்ம டயர்டு.
போகணும் போதுமா?
ஸோ இன்றைக்கி வந்து போய் நான் சும்மா 4 வை ஒரு 5 வை அவ்வளோதான். செம்ம டயர்டுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு சாப்பிட்டுட்டு படுப்போம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடிட் பண்ணணும். ஏகப்பட்டது தூக்கம், கண்ணை பார்த்தாலே தெரியும் பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா வருது. நல்லா படுத்து தூங்கணும். இதுக்கு மேலே நான் எடிட்டிங்கும் பண்ணணும். நிறைய அப்படியே போயிட்டுருக்கேன். ஓகே ஜி ஃபேம், ஸோ இன்றைய பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்ருங்க. வீடியோக்கு ஒரு லைக் முதல்ல போட்டு விட்ருங்க. ஓகேவா? பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க. லவ் you all. அடுத்த வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணலாம். Bye bye G fam.